தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜய் நடத்திய மக்கள் சந்திப்பு வார வாரம் சனிக்கிழமை, முதல் சனிக்கிழமையில் தொடங்கினது. பெரிய பிரம்மாண்ட வரவேற்பு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. அதில் அவர் வர்ற கூட்டத்தை பார்த்தாலே இப்போ நம்ம நேபாளத்தில் பார்த்தோம், ஜென்செட்னு ஒரு புதிய தலைமுறை இருக்காங்களா, அந்த மாதிரி வாலிபர்கள் தான் இங்கே இந்த மாதிரி புதிய இவருடைய கூட்டத்துக்கும் இளம் தலைமுறை தான் வராங்க. அதனால தான் அவங்க வந்து ஒரு கட்டுப்படுத்த முடியாத ஒரு காட்டாறு மாதிரி வர்றாங்க. அவங்க எப்போ போகிறாங்க, எங்கே வராங்க, வந்தோடனே ஓடிடுறாங்க, அங்கங்கே தடுப்பு உடைக்கிறது, இதெல்லாம் யார் சொல்கிறது, அவங்க கட்சி சொல்கிறதே அவங்க கேட்குற மாதிரி இல்லை. இந்த மாதிரி ஒரு தலைமுறை இப்போ தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட பார்த்தா அந்த மாதிரி ஜென்செட் வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் விஜய்கிட்ட தான் இருக்குதா, அது மாதிரி ஒரு சந்தேகம் இருக்குது. ஆனால் இவங்களை காட்டாறு ஒரு அணை கட்டி இப்போ தடுத்தால் தான் அந்த நீர் வந்து ஒழுங்காக விவசாயம் பண்ண முடியும், பாசனம் பண்ண முடியும். ஆனால் அதை விஜய் எப்போ பண்ண போகிறான்னு தெரியல. ஏன்னா இப்போ வந்து ஏதாவது ஒரு கட்சி, ஒரு முதிர்ந்த கட்சியோட ஒன்று சேர்ந்து பண்ணார், கூட்டணி போட்டு பண்ணார்னா அந்த அவங்களும் ஒரு பக்குவப்படுத்துவாங்க. ஏன்னா முன்னால் எம்ஜிஆர் வந்து இதே மாதிரி அவருக்கு இல்லாத கூட்டம், இந்த மாதிரி கூட்டம், இதோட பல மடங்கு கூட்டம் வந்துச்சு. அப்போ வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்கும்போது பெரிய பிரச்சனை இருந்தோடனே அப்போ கம்யூனிஸ்ட் தலைவர் கல்யாண சுந்தரம் போன்றவர்கள்லாம் அவருக்கு ஆலோசனை சொல்லி கட்சி கட்டமைப்பு எப்படி இருக்கணும் அதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. அதே மாதிரி தான் அடுத்த ஒவ்வொரு கட்டம் மாதிரி புதுசாக வர்றவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சிலர் யாராவது சொல்லிக் கொடுக்க, ஒவ்வொரு ஊர்லேயும் சொல்லிக் கொடுக்குறாங்க. அதை பின்பற்றி வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம ஹிட்லருடைய வரலாற்றை பார்த்தீங்கன்னா மெயின் கேம்ப் படித்து பார்த்துருப்பீங்கன்னா, அவர் எடுத்த உடனே வந்து மக்கள் ஆதரவு பெற்று ஆட்சியை பிடிக்கல. அவர் வந்த உடனே அவருடைய அந்த ஆரட்டரி, அதாவது பேசும் திறமையெல்லாம் வச்சா கூட முதல்ல ஒரு கூட்டணியில் தான் சேருவார். சேர்ந்து இப்போ படிப்படியாக வந்து அப்புறம் அதுக்கப்புறம் அந்த கூட்டணி தலைமை தாங்கி அதுக்கப்புறம் அப்படி தான் அவர் பெரிய ஆள் ஆவார். இப்போ அதுக்கப்புறம் அவர் நடத்தின எல்லாம் யூதர் அழிப்பு அது வேறு விஷயம். ஆனால் அவர் எப்படி வந்தார்னு பார்க்கும்போது, ஏன்னா திமுககாரங்களாம் அந்த காலத்தில் அதான் வேத புத்தகம் மாதிரி படிப்பாங்க பழைய திமுககாரங்களாம். இப்போ உள்ள திமுககாரங்க படிக்காதது இல்லை. ஏன்னா இப்போ உள்ளவங்களாம் தனிநபர் இல்லை வராங்க, இப்போ கொள்கை பெரிய அளவில் முன்னால் மாதிரி இருக்காங்களோ தெரியல. ஆனால் அந்த காலத்தில் அப்படி படித்தாங்க. அது மாதிரி அப்படி மாதிரி ஒரு ஹிட்லர் இந்த மாதிரி விஜய் பக்கம் உள்ளவங்களும் இந்த மாதிரி ஒரு ஒரு இந்த தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு கிளைகளை வைத்து கட்டுப்படைங்கிற ஒரு கட்சியோட கூட்டணி அமைத்தா அந்த கட்சி உறுப்பினர் பயிற்சி பெறுவாங்க. பிற்காலத்தில் என்ன பண்ண வேண்டிய, ஏன்னா அடுத்த தலைமுறை அவங்க இன்றைக்கி வராட்டா கூட அடுத்த தலைமுறை அடுத்த அது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா விஜயோட கவர்ச்சி, அவருடைய புகழ், அதை வச்சு தானே அவங்க இந்த இதில் இறங்கியிருக்காங்க. அதனால் விஜய்கிட்ட இப்போ ஜென்செட் வந்து அவங்கள்ட்ட தான் இருக்குது, அவர்கிட்ட தான் இந்த சைடில் இருக்குது. அது எந்த அளவுக்கு அதை அவர் பயன்படுத்தாங்கிறது இனிமேல் தான் போக போக தான் பார்க்கணும்.